வைகாசி விசாகம் அப்படின்றத எல்லாருமே முருகருடைய பிறந்த நாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க. முருகருடைய பிறந்த நாள் கிடையாது. எல்லாம் வல்ல பரம்பொருள் சிவபெருமான் ஜோதிஷ ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அவர். அவரை போன்றுதான் முருகப்பெருமானுக்கும் பிறப்பும் இறப்பும் கிடையாது. அதாவது சிவபெருமானுடைய 5 முகத்திலிருந்து ஜோதி வடிவமாக முருகப்பெருமான் தோன்றினாருன்னு சொல்றாங்க. ஆனால் சிவபெருமானுக்கு உள்ளுக்குள் இருக்கும் அதோ முகம், அதையும் சேர்த்து 6 முகம். அந்த 6 முகத்திலிருந்து ஜோதி வடிவாக முருகப்பெருமான் 6 ஜோதிகளாக வந்து இந்த பூமியில் அவதரித்தார். அவரை வந்து கார்த்திகை பெண்கள் வந்து வளர்த்தாங்க. அந்த புராணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த வைகாசி விசாகம் முருகருடைய பிறந்த நாள் இல்லை அப்படின்னா என்ன?